கண் என்ன தெரியுமா சொல்லுது? உங்க உடம்புக்குள்ள இருக்கிற கல்லீரலை கவனியுங்கள். புரியுதுங்களா? அப்ப கல்லீரல் எப்ப பாதிக்கப்படும்? யார் மேலேயாவது நம்ம கோபப்பட்டு அவங்கனால மனசுல காயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த காயங்கள் ஆறாவிட்டால் கண்டிப்பாக கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. அதனால்தான் கண்ணும் பாதிக்கப்படுகிறது. அவங்களுக்கு யார் மேல பயங்கர கோபம் அப்படின்னா மருமக மேல பயங்கரமான கோபம். அடிக்கடி அடிக்கடி மருமக மேல கோபப்படுவாங்க. மருமகளை தப்பாவே அவங்க பார்ப்பாங்க. சொல்லுவாங்க, பொண்ணு உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா அது பொன் குடம் என்று அந்த மருமகளை அவர்கள் எப்பவுமே தரக்குறைவா நினைப்பாங்க. அவங்க மேல ஒரு பகை உணர்வோடே இருப்பாங்க. அதனால் கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. அந்த கல்லீரலின் பாதிப்பை கண் வெளியே காட்டுகிறது. புரியுதுங்களா? சரி, கடவுள் என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு? காதுக்கும் நமது சிறுநீரகம் கிட்னிஸ் இதுக்கும் தொடர்பு பாருங்க. பார்ப்பதற்கு கூட கண்ணும் கல்லீரலும் ஒரே மாதிரி வடிவத்தில் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, காதும் நமது கிட்னிஸ், நமது சிறுநீரகங்கள் ஏறக்குறைய அந்த வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். காதில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள், உதாரணத்துக்கு சில பேருக்கு இரைச்சல் இருந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே, அல்லது காதுலேயும் இன்ஃபெக்ஷன் வரும். பல விதமான காதில் ஏற்படும் சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு காரணம், புரியுதுங்களா, அவர்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்குதுன்னு அர்த்தம். தயவு செய்து அந்த சிறுநீரகத்தை பாது பாதுகாத்து வையுங்கள் என்று அந்த காது சொல்லுகிறது. நம்ம என்ன பண்றோம்? காதுக்கு மட்டும் டிராப்ஸ் பயன்படுத்துகின்றோம். ஆகவே காதுல பிரச்சனை இருந்ததுன்னா என்ன பண்ணணும்? நாம் சிறுநீரகத்தை கவனிக்க வேண்டும். நமது இருதயம் சரியாக இருக்கிறதா என்று தெரிந்து கொள்வதற்கு நாக்க நாக்க கவனிச்சு பாருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு சில விஷயங்களை அது மிக தெளிவாக காண்பித்து கொடுக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா நமது நுரையீரலுக்கும் மூக்கிற்கும் தொடர்பு உண்டு. நமது மூக்கு அதனுடைய சுவாசம் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நுரையீரல் நல்லா இருக்கா அல்லது அது பழுதுபட்டு இருக்கிறதா, எல்லாமே மிக தெளிவாக தெரியும். இதை ஒரு சின்ன ஒரு அறிமுகமாக நான் கொடுக்கிறேன். அதே போன்று நமது தொண்டைக்கும் உடல்ல இருக்கிற சில முக்கிய அவயங்களுக்கும் தொடர்பு உண்டு. இப்போ தொண்டையில பிரச்சனைனா வெறும் அந்த தைராக்சின் மெடிசன் மட்டும் எடுத்தீங்கன்னா சரியாயிடுமா? ஆகாது. ஏனென்றால் அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய வேர் எங்க இருக்குது? வேறு ஒரு உறுப்பில் இருக்கிறது.